கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகின்ற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய மிகுந்த கிருபையினால் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று எங்கள் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு கூட வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவராகிய இயேசு மலைப்பிரசங்கத்திலே நமக்கு கற்றுக் கொடுத்த பரமண்டல ஜெபத்தை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். அந்த வார்த்தையின் முதல் வார்த்தையாகிய பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்கிற ஒரு மேன்மை தங்கிய வார்த்தையை குறித்து கடந்த சில தினங்களாக நாம் தியானித்து வருகின்றோம். இந்த நாளிலும் கூட அதன் தொடர்ச்சியாக இந்த நாளின் தியான வசனமாக சங்கீதம் 115ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்தை வாசித்து அதன் தொடர்ச்சியை நாம் தியானிக்க இருக்கின்றோம். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார் என்று அதிலே எழுதப்பட்டிருக்கிறது. எங்கள் பிதாவே என்று அழைக்கின்ற அந்த பிதாவாகிய தேவன் பரலோகத்தில் இருக்கின்றார் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுகின்றது. சர்வ வல்லமை படைத்த தேவனை நாம் நம்முடைய தேவன் என்று அழைக்கும் உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய மேன்மையான பாக்கியமாகும். ஆனால் நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் அவரிடத்தில் காண்பிக்க வேண்டிய பயத்தையும் பக்தியையும் காண்பிக்க ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஆண்டவரை பற்றி சொல்லும் பொழுது, நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் என்று சொல்லி அந்த வசனங்களில் எழுதப்படுகிறது. எல்லாரை பார்க்கிலும் உயர்ந்தவர், உன்னதமானவர், பரிசுத்தமானவர், உயர்ந்த ஸ்தானத்தில் உன்னத ஸ்தானத்தில் வாசம் பண்ணுகிறவர் நம்முடைய தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்குரிய கனத்தையும் மகிமையையும் நாம் அவருக்கு செலுத்த வேண்டும். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்கு உரியவரும் என்று சொல்லி யாக்கோபு ஆண்டவரை பற்றி சொல்லுகிறார். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்று குறிப்பிட்டு பேசுகிறார். பயத்துக்கும் பக்திக்கும் உரியவர் நம்முடைய தேவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள் என்று அருமையாக எழுதப்பட்டிருக்கிறது. துதியுங்கள், கனம் பண்ணுங்கள், பயபக்தியாயிருங்கள் என்று சொல்லி வேத வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. நம் பிதாவாகிய தேவனுக்குரிய மூன்று தன்மைகளை பற்றி வேத வாக்கியங்கள் பேசுகின்றன. இந்த மூன்று தன்மைகளை நாம் பார்க்கின்ற பொழுது முதலாவது தன்மையாக நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் அவர் அன்பானவர் என்று வேத வசனம் சொல்லுகின்றது. 1 யோவான் 4:16 சொல்லுகிறது, தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய தேவன் அன்பான தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அவர் பரிசுத்தமானவர் என்று வேதவசனங்கள் குறிப்பிடுகிறது. 1 பேதுரு 1:15, 16 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதி இருக்கிறதே என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவே அவர் பரிசுத்தமான தேவன். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது அவர் வல்லமை உள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. சர்வ வல்லமை உள்ளவர் என்று வேதத்திலே வெளிப்படுத்தப்படுகிறது. ஆதியாகமம் 17:1 ஆபிரகாமிடத்தில் ஆண்டவர் பேசும் பொழுது, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், எல்லாம் வல்ல இறைவன், எல்லாவற்றையும் படைத்தவர், படைத்து ஆளுகை செய்கிறவர், எல்லா வல்லமையும் படைத்தவர் என்று தன்னை பற்றி பேசுகின்றார். ஆதியாகமம் 18:14 கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று ஆண்டவர் அங்கே கேள்வியை எழுப்புகிறதை நாம் வாசிக்கின்றோம். லூக்கா 1:37 தேவனாலே எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் வாசித்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய தேவன் சகலத்தையும் படைத்தவர். அவருடைய படைக்கும் வல்லமை, படைப்பாற்றல் எல்லாவற்றையும் உருவாக்கினவர் நம் தேவன். உருவாக்கினது மாத்திரமல்ல, எல்லாவற்றையும் பாதுகாக்கிறவர் நம் தேவன், எல்லாவற்றையும் பராமரிக்கிறவராகவும் இருக்கிறார். ஆகவே பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நாம் ஜெபிக்கின்ற பொழுது அவர் நம்முடைய பிதாவாக இருக்கிறார் என்பது மாத்திரமல்ல, அவர் பரமண்டலங்களில் இருக்கக்கூடிய சர்வ கனத்துக்கும் சர்வ வல்லமைக்கும் சர்வ ஞானத்துக்கும் அவர் உரியவராய் இருக்கின்றார். அவருக்கே கனத்தையும் துதியையும் மகிமையும் எப்போது நாம் செலுத்த வேண்டும். அதை நாம் செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுகின்றது. இப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவன் நம்முடைய சொந்த பிதாவாக, தகப்பனாக இருந்து நம்மை நடத்த இருக்கின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எதற்காக கலங்க வேண்டும்? இப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன், இப்பேற்பட்ட மகிமை பொருந்திய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் கவலைகளோடு இருக்கிறீர்களா?
கண்ணீரோடு இருக்கிறீர்களா? வேதனைகளோடு இருக்கிறீர்களா? வியாதிகளோடு இருக்கிறீர்களா? குறைவுபட்டு இருக்கிறீர்களா? இதோ வேதம் நமக்கு சொல்லுகிறது, உங்கள் தேவன், நான் ஆராதிக்கிற எங்கள் தேவன், நீங்கள் வணங்குகிற உங்கள் தேவன், இந்த பரலோகத்தின் தேவன், சர்வ வல்லமை படைத்த தேவன் உங்கள் குறைவையெல்லாம், உங்கள் வேதனைகளையெல்லாம், உங்கள் கண்ணீரையெல்லாம் மாற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்க அவரால் முடியும். நம்பிக்கையோடு எங்கள் பிதாவே என்று அவர் சமூகத்தில் நீங்கள் வந்து நின்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே மாற்றி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை ஆசீர்வாதத்தையும் கொடுத்து உங்கள் துக்கத்தை மறைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உங்களை சமாதானத்தோடு வாழ வைக்க அந்த தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, அந்த தேவன் அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன். அவர் பரலோகத்திலிருந்து உங்கள் குறையெல்லாம் நிறைவு செய்வார். God bless you. Amen.